சரி, இப்போ அதன்படி பார்க்கும்போது ஆ என்பவர் தனது மனைவி, தாய், தந்தை, இரு சகோதரர்கள் இவர்களை விட்டு இருக்கிறார். அவரது சொத்து அவர்களுடைய எவ்வாறு பிரித்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்களோட சொத்து எப்படி பிரித்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறது இந்து மரபுரிமை இறங்கு சட்டத்தின் கூறப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் வந்து ஆங்கக்கூடிய ஒரு நபர் வந்து தனது மனைவி, தாய், தந்தை, இரு சகோதர சகோதரர்கள் இவர்களை விட்டு இருக்கிறார்கள். அவரது சொத்து அவர்களிடம் எவ்வாறு பிரித்து கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஓகே, இதுக்கு தீர்வு பார்ப்போம். தீர்வு மேற்படி பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி, தாய் ஆகியோர் வந்து முதல் தர வகுப்பு வாரிசுகளாக வருவாங்க. இரண்டாம் வகுப்பு வாரிசுகளை வந்து தந்தை, சகோதரர்கள் வராங்க. இப்போ ஆவின் சொத்தில் பங்கு பெறுவதில் தள்ளிவிடப்படுவார்கள். எனவே ஆ சொத்தின் அவை பங்கு மனைவிக்கும் அரை அவரோட பங்கு, அதாவது எப்படின்னா அரை பங்கு வந்து மனைவி கிடைக்கும், அரை பங்கு வந்து தாய் கிடைக்கும். ஓகேவா? அப்போ அந்த ஏவோட சொத்துல வந்து அரை பங்கு வந்து மனைவிக்கு கொடுக்குறாங்க, அரை பங்கு வந்து தாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ அதன் கணக்குப்படி பார்த்தா மனைவிக்கு வந்து ஒரு அரை பங்கு, தாய்க்கு வந்து ஒரு அரை பங்கு, சகோதரனுக்கோ தந்தைக்கும் கிடையாது. அப்போ அரை ப்ளஸ் அரை ஈக்குவல் டு டூ பை டூன்னு வரும். இதை வந்து அடித்தோம்னா ஒன்றுன்னு வரும். அப்போ ஒரு பங்கு வந்து இரண்டு பேர்த்துக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. அப்போ ஒரு பங்கு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கிடைக்கும். அப்புறம் அடுத்த கணக்கு இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆ என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் தனது மனைவி, தாய், இரு மகள்கள், மூன்று மகன்கள் மற்றும் தனது தந்தை ஆகியோரை விட்டு இறக்கிறார். அவரது சொத்து அவருடைய பங்கீட்டுக்கு கொடுக்கப்படும். அப்போ இந்த சொத்தை வந்து இவங்களுக்கு எப்படி பங்கிட்டு கொடுப்பான்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது பார்ப்போம். மேற்படி பிரச்சனை இறந்தவரின் தந்தை தவிர மீதமுள்ள வாரிசுகள் முதல் வகுப்பு வாரிசுகள் ஆவார்கள். அவர்கள் வந்து இரண்டாம் வகுப்பு வாரிசுகளான மேற்படி தந்தை சொத்தின் பெறுவதிலிருந்து தள்ளிவிடுவார்கள். ஆகவே மேற்படி ஏழு வாரிசுகள் வந்து இறந்தவரின் சொத்தில் வந்து ஏழில் ஒரு பங்கு பெறுவாங்க. ஓகேவா? அப்போ ஏழு வாரிசுகள் வந்து ஏழில் ஒரு பங்கு வந்து சொத்து பெறுறாங்க. அப்போ அதன்படி பார்த்தா யாரெல்லாம் வருவாங்க சொத்து பெறுறதில்ல அப்படின்னா, மனைவி வருவாங்க, தாய் வருவாங்க, இரு மகன்கள் வருவாங்க, மூன்று மகன்கள் வருவாங்க, தந்தை வந்து பங்கு சொத்து கிடையாது. அப்போ ஏழில் ஒரு பங்கை வந்து இவங்கெல்லாம் பெறுறாங்க. அப்போ மொத்தமாக கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு நபருக்கு ஒரு பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதுதான் அந்த வாரிசுரிமை அடிப்படையில் மொத்தம் ஏழு பேர் வந்து முதல் தர வகுப்பினராக இருந்து அதில் வந்து பங்கு பெறுறாங்க. மற்றவங்க வந்து இரண்டாம் தர வாரிசுகள் வந்து இதில் பங்கு பெறுறதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து அதே மாதிரி ஏ என்பவர் தனது மனைவிகளுக்காகவும் டபிள்யூ ஒன் மற்றும் டபிள்யூ டூ மற்றும் எஸ் ஒன் மற்றும் எஸ் டூவையும் டி ஒன் மற்றும் டி டூ என்ற இரு மகன்களையும் விட்டு இறக்கிறார். இப்போ இவரோட சொத்து எப்படி பிரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. மேற்படி பிரச்சனையில் அனைவருமே முதல் தர வகுப்பினர் தான் வராங்க. அப்போ வாரிசுதாரர்கள் வந்து கிளாஸ் ஒன்று அப்படிங்கிறதுனால தற்போது சிக்கல் யாதெனில் யாருக்கு எந்த அளவுக்கு ஏ சொத்துல பங்கு கிடைக்கும் என்பது தான். இப்போ முதல் தர வகுப்பு ரெண்டு தர வகுப்புனா முதல் தர வகுப்பினர் மட்டும்தான் சொத்து பெறுவாங்க, ரெண்டாம் தர வகுப்புன்னு சொத்து பெற மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே முதல் தர வகுப்பினர் தான். அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் சொத்து பெறுவாங்கன்னு பார்ப்போம். இரு விதவைகள் அப்படின்னு சொல்லி வராங்க. அப்போ டபிள்யூ ஒன் டபிள்யூ டூங்கிறது ஒய்ஃப் ஒன் ஒய்ஃப் டூன்னு வரும். இவங்க ரெண்டு பேரை பொறுத்தவரையில் யாருக்கு முதல்ல சொத்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இந்து வாரிசுரிமை சட்டத்தின் பிரிவு பத்து கீழான விதி ஒன்றின்படி விதவை மனைவிக்கு இறந்தவரின் சொத்தில் ஒரு பங்கு உண்டு. அப்போனா ஃபஸ்ட்டு வந்து அந்த மனைவிக்கு தான் ஒரு சொத்துல பங்கு வந்து முத உண்டு. அப்புறம் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருப்பின் அந்த பங்கு பிரித்தளிக்கப்படும் போது மேற்படி பிரச்சனையில் அந்த ஒய்ஃப் ஒன் மற்றும் ஒய்ஃப் டூ என்ப என்ற இரண்டு விதவைகள் உள்ளனர். ஆகவே அவர்கள் இருவருமே மேற்படி ஒரு பங்கில் சரியாக அரை பங்கு விகிதம் பெற்றுக்கொள்வாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அரை பங்கு தான் கிடைக்கும். ஓகேவா? அந்த ரெண்டு பேர்த்துக்குமே அரை பங்கு கிடைக்கும். தாயாரான எம் பொறுத்தவரை தாயாரான எம்முக்கு ஏயில் ஒரு பங்கு கிடைக்கும். இப்போ அந்த ஒய்ஃப் ஒன் ஒய்ஃப் டூங்கிறவங்களுக்கு வந்து அரை அரை பங்கு கிடைக்கும். தாய்க்கு வந்து ஒரு பங்கு சொத்துல கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இரு மகன்கள் இருக்காங்களா, எஸ் ஒன் எஸ் டூ, அதாவது சன் ஒன் சன் டூ தான் அப்படி சொல்லுவாங்க. மேற்கண்ட இரு மகன்களுக்கும் ஏயின் ஒரு சொத்தில் தலா ஒரு பங்கு கிடைக்கும். அப்போ இந்த பையனுக்கு ஒன்று ஒரு சொத்து, அந்த பையனுக்கு ஒரு சொத்து கிடைக்கும். அப்புறம் வந்து இரு மகன்களா மகளான எஸ் எஸ் ஒன் மற்றும் எஸ் டூ பொறுத்தவரையில் இரு மகள்களுக்கு கிடைப்பதை போன்றே டி ஒன் மற்றும் டி டூ, அதாவது ரெண்டு பிள்ளை பொண்ணுங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பையனுக்கு எந்த சொத்து கிடைச்சிருக்கோ அதே மாதிரி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏயின் மொத்த சொத்தில் மேற்கண்டவாறு பங்குகள் அளவை பின்வருமாறு பட்டியலிடப்பட்டுள்ளது. அப்போ இங்கே மொத்தம் எத்தனை சொத்து இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு விதவாக இருக்காங்க. அப்போ அரை ஒரு பங்குல தலா பாதி பாதிங்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே அரை அரை கிடச்சிரும். தாய்க்கு ஒரு பங்கு கிடைக்கும். மொத்தம் பன்னெண்டு இருக்குது, பன்னெண்டில் தாய்க்கு ஒரு பங்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து இரு மகன்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று கணக்கில் ரெண்டு கிடைக்கும். அப்போ ஒன் ரெண்டு பங்கு, இங்கே ஒரு ரெண்டு பங்கு கிடச்சி வச்சா, அப்புறம் இரு மகள்கள் தலா ஒரு ஒரு பங்கு அப்படிங்கும்போது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கிடைக்கும். இப்போ மொத்தமாக டோட்டல் பண்ணி மொத்தத்தில் ஆளுக்கு ஒவ்வொரு பங்கு கிடைக்கிற மாதிரி கான்செப்ட் பண்ணுவாங்க. இந்த கான்செப்டில் இந்த அரை பங்கு யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது யாருக்குன்னா முதல்ல இருக்கக்கூடிய அந்த விதவைகளுக்கு தான் கிடைக்கும். அதான் ஒரு ஒரு பங்கு கிடைக்கிற மாதிரி கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்படி தான் அவங்களுக்கு வந்து சொத்து பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அதுக்கடுத்து முன் இறந்த மகனின் கைப்பெண் எக்ஸ் தன் மகனின் மகனான ஒய்யை இவர்களை விட்டு ஏ இறக்கிறார். அவரது சொத்து அவர்களிடமிருந்து பங்கிட்டு கொடுப்பதோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொருத்தர் அதே மாதிரி அந்த சொத்தை கொடுக்காங்க.